சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர 63 நாயன்மார்களை பத்தி வரிசையை பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் நமிநந்தி அடிகள். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி கூறும்போது, அருநம்பி நமிநந்தி அடியாருக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட நமிநந்தி அடிகள் நம்ம சோழ நாட்டுல திருவாரூருக்கு பக்கத்துல ஏமப்பேரூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. இவர் தினமும் என்ன பண்ணுவாருன்னா, வீட்டுல சிவ பூஜை பண்ணுவாராம். சிவ பூஜை வீட்டுல பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் திருவாரூர்ல இருக்க கோயிலுக்கு போய் அங்கேயும் சிவ பூஜை பண்ணி கோயில்ல என்னென்ன திருப்பணி செய்யணுமோ அத்தனை திருப்பணியும் செய்வாராம். இப்படி கோயில்லையும் வீட்லையும் மாறி மாறி சிவ பூஜை பண்ணி என்னென்ன கோயிலுக்கு திருப்பணி செய்யணுமோ அத்தனை திருப்பணியும் செஞ்சுட்டு பெரிய சிவனடியாரா வாழ்ந்து வந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் இவர் திருவாரூர் கோயில்ல எல்லா திருப்பணியும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்க, அதாவது அந்த கோயிலுக்குள்ளே இருக்கு பாத்தீங்களா அறநெறி கோயில், அந்த கோயில்ல போய் அறநெறிநாதரை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து நல்லா மாலை நேரம் முடிஞ்சு இருட்டுத நேரம் மாதிரி ஆயிருச்சான். அதுல அப்போ வந்து அந்த கோயில்ல வந்து விளக்கு வச்சிருப்பாங்கல்ல, அதுல வந்து நெய் வந்து தீர்ந்துருச்சான். விளக்கு வந்து கொஞ்சம் மந்தமா எரிஞ்சிருக்கு. அதனால இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பக்கத்துல போய் கொஞ்சம் நெய் வாங்கிட்டு வருவோம், ஏன்னா அவர் வீட்டுக்கு போயிட்டு வர முடியாது, வீடு வந்து ஏமப்பேரூர்ல இருக்கு, அதனால எதிர்த்தாப்புல இருக்க வீட்டுல போய் கொஞ்சம் நெய் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனா அந்த வீடு ஒரு சமணர்களுடைய வீடாம். அங்க இருக்க சமணர்கள்லாம் வந்து சொன்னாங்களாம், ஏன்பா உங்க கடவுள் தான் கையிலேயே நெருப்ப வச்சுட்டு ஆடுதாரப்பா, அவருக்கு எதுக்குப்பா புதுசா நெய் கேட்க, தண்ணி இருக்குல்ல தண்ணி, அந்த தண்ணி ஊத்தி விளக்கு எரிப்பா நல்லா எரியும் அப்படின்னு சமணர்கள் சொன்னாங்களாம். சொன்ன உடனே நம்மோட நமிநந்தி அடிகளுக்கு வந்து ரொம்ப சங்கடமாயிருச்சாம். உடனே அவர் அறநெறிநாதர் கிட்ட வந்து வணங்கி அழுதுருக்காரு. ஐயா நான் என்ன செய்வேன், இப்படி சமணர்கள்லாம் சொன்னாங்கன்னு சொன்ன உடனேயும் அப்ப ஒரு அசரீரி வந்து கேட்டிருக்கு. அது என்னன்னா, நமிநந்தி நீ வந்த கவலையை விட்டுருப்பா, பக்கத்துல இருக்குல்ல குளம், அந்த குளத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துப்பா, விளக்கெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சான். இருக்க குளத்துக்கு வந்து தண்ணி எடுக்கலாம்னு போயிருக்காரு. அந்த தண்ணியை வந்து எப்படி சொல்லி எடுத்தாரு தெரியுமாங்க?
சிவாய நம சிவாய நம சிவாய நம அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து அந்த கோயில்ல இருக்க விளக்குகள்ல ஊத்துனாராம். ஊத்தி விளக்கெரிக்கும் போது நெய் தீபம் எப்படி நின்று எரியும், அதை விட இந்த தண்ணீர் தீபம் வந்து நல்லா நின்று எரிஞ்சுதான். எரியுமாங்க? அப்படி கட்டாயம் எரியுங்க. ஏன் தெரியுமா? நம்ம சிவாய நம அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை நம்மளோட மனசு உருகி சிவனார முழுமையா நம்பி நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேங்க, கட்டாயம் நம்ம நினைச்சது, அதாவது நல்லது நினைக்கிறது நடக்கும். அதே நேரம் பொது நலத்துக்காக நம்ம சிவாய நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மோட சுயநலம் அதுல இருக்கக்கூடாது. பொது நலத்துக்காக சிவாய நம்ம அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா அந்த காரியம் நிறைவேறுங்க. அதனால அவர் வந்து அந்த தண்ணியை கொண்டு வச்சு விளக்கரிஞ்சோடனே தீபம் நல்லா நின்று எரிஞ்சிருக்கு. சமணர்கள்லாம் வாயடைச்சு போயிட்டாங்களாம். திருவாரூர் கோயில்ல இருக்க அடியார்கள்லாம் ஹரஹரஹர சிவனே அப்படின்னு முழக்கம் பண்ணி சிவனாரை வந்து புகழ்ந்து பாடியிருக்காங்க. நமிநந்தி அடிகளாருக்கே ரொம்ப சந்தோஷமாயிருச்சான். அதுக்கப்புறமா நம்மோட நமிநந்தி அடிகள் என்ன பண்ணியிருக்காரு, நைட்டு வீட்டுக்கு போய் பூஜை பண்ணணும் இல்லையா, அதனால கோயில்ல இருந்து நேரா ஏமப்பேரூருக்கு போய் வீட்டுல வந்து இரவு பூஜையை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்கியிருக்காரு. இப்படி தினமும் நம்மோட நமிநந்தி அடிகள் திருவாரூர் கோயிலுக்கு வரவும், அங்க இருக்க குளத்துல இருந்து தண்ணி எடுக்கவும், குளத்து தண்ணியை ஊத்தி தீபம் எரிக்கவுமா போய்கிட்டே இருந்திருக்கு. அப்போ இவர் கோயில்ல வந்து நல்லா திருப்பணி பண்ணுதாரு இல்லையா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மோட நமிநந்தி அடிகள் கோயில்ல திருப்பணிகள் எல்லாவற்றையும் செய்பவர். அதனால அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஊர் மன்னன்ட்ட போய், ஐயா பங்குனி உத்திர திருநாள்லாம் வருது, நம்மளோட கோயில்ல நிறைய திருவிழாக்கள் இன்னும் கொண்டாடணும், அதுக்கு உங்களால ஆனதை பண்ணுங்கன்னொன்னையும் அந்த அரசனுக்கு தான் ஏற்கனவே தெரியும்ல இவரை பத்தி, என்னன்னு தண்ணியிலே விளக்கரிச்சிருக்காருல. அதனால அவருடைய புகழை கேள்விப்பட்டு அவர் சொன்ன உடனே அதுக்கு என்னென்ன நிதி உதவி வேணுமோ அத்தனையும் செஞ்சிருக்காரு அந்த அரசன். உடனே நம்மோட நமிநந்தி அடிகள் பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு திருவாரூருக்கு பக்கத்துல திருமணலி அப்படிங்கிற ஊர் வந்து இருக்கு. அந்த திருமணலிக்கு நம்மோட தியாகேச பெருமான எழுந்தருள செய்யணும் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு அந்த காரியத்துக்கான திருப்பணிகளையும் நல்ல முறையில பண்ணியிருக்காரு. எப்படி கோயிலுக்குரிய திருப்பணிகளை சிறந்த முறையில செஞ்சிருக்காரு நம்மோட நமிநந்தி அடிகள். தியாகேச பெருமான் திருவாரூர்ல இருந்து திருமணலிக்கு எழுந்தருளணும். அதனால திருவீதி உலா வந்து நடக்குது. திருவீதி உலால நிறைய பக்தர்கள் கலந்துக்கிறாங்க. அப்படிதானேங்க? நம்ம ஒவ்வொரு திருவிழா அப்பவும் பார்க்கோம் தானே, திருவீதி உலால வந்து எவ்வளவோ பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. சரி, எதுக்காக அங்க திருவீதி உலா இறைவன் வந்து வராரு? அவருக்கு கோயிலுக்குள்ள இருக்கிறது போர் அடிக்குதா?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு கோயில்ல ஒரு திருவிழா நடக்குன்னு வச்சுக்கோங்க. நிறைய வயசானவங்க இருக்காங்க. அவங்களுக்கு கோயில்ல வந்து நிக்க முடியல, கூட்டத்துல வர முடியல. அவங்கெல்லாம் வீட்டுல இருந்துட்டு என்ன நினைப்பாங்க, நம்ம கடவுளை தரிசனம் பண்ணாம போயிட்டோமே, இன்னைக்கு அவருக்கு எவ்வளவு அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க, நம்ம பார்க்காம போயிட்டோமே மனசு நொந்து போவாங்க இல்லையா? அதனால அவங்களுக்காகவும் கோயிலுக்கு வர முடியாதவங்களுக்காகவும், அதுக்கப்புறம் சில வீட்டுல வந்து பிறப்பு நிகழ்ந்திருக்கும், சில வீட்டுல வந்து இறப்பு நிகழ்ந்திருக்கும். அவங்கெல்லாம் கோயிலுக்குள்ள வர முடியுமா? கொஞ்ச நாளைக்கு வர முடியாது இல்லையா? அப்போ அவங்க மனசுல எல்லாம் இறைவனை பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச உடனே நம்மளோட இறைவன் என்ன பண்ணுவாரு, உடனே வந்து திருவீதி விழா வந்துருவாரு. அதனால அவரு திருவீதி விழா வரும்போது நம்ம வீட்டு பக்கத்துல வரும்போது நம்ம என்ன பண்ணணும், எல்லாருமா வெளியே போய் அவரை வணங்கணும். ஏன்னா அப்போ அவரு நம்மளை தேடி வந்திருக்காரு. அதனால கட்டாயமா திருவீதி விழால போய் நம்ம அவரை வணங்கணும். அதனால திருவீதி விழா வந்து திருவாரூர்ல இருந்து தியாகேச பெருமான் திருமணலிக்கு எழுந்தருளி இருக்காரு. அதனால பக்தர்களோட நிறைய போனார் இல்லையா, யாரு நம்மோட நமிநந்தி அடிகள். அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, கோயில்ல திருவிழாலாம் முடிஞ்சிருக்கு. திருவீதி விழா முடிஞ்சு தியாகேச பெருமான திருவாரூருக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இரவானதும் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. எங்க ஏம பேரூருக்கு வருவார் இல்லையா, அங்க வந்திருக்காரு. வந்த உடனே மனைவிட்ட சொல்லியிருக்காரு, எம்மா நீ வந்து கொஞ்சம் குளிர்ந்த தண்ணியா தயார் பண்ணுமா, நான் வந்து குளிக்கணும். ஏன்னா அந்த திருவீதி விழால வந்து நிறைய பக்தர்கள் வந்திருந்தாங்க. அப்படி அவங்க வரும்போது என்னுடைய தூய்மை குறைந்து விட்டது அப்படின்னு நான் வந்து நினைக்கமா, என்னோட தூய்மை குறைஞ்சதை வந்து நான் சரி பண்ணணும், அதனால குளிக்கணுமா அப்படின்னு சொன்னோடனே நான் எடுத்து வைக்கிறேங்க அப்படின்ட்டு அவங்களோட மனைவியார் போயிட்டாங்க. இவர் வாசல்ல உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. உட்கார்ந்து இருக்கும்போது லேசா கண் அசந்திருக்கு. கண் அசந்த உடனேயும் விடுவாராங்க நம்மோட சிவனார். கனவுல வந்துட்டார் இல்லையா, வந்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நமிநந்தி, நீ வந்து திருவாரூர் போய் திருத்தொண்டு பண்ணது எல்லாம் சரிதான்ப்பா, ஆனா அங்க வந்த சிவனடியார்கள் எல்லாருமே சிவபூத கணங்கள். அதனால வந்து உன்னுடைய தூய்மை எந்த அளவுலையுமே இதுல குறையாது. நீ நாளைக்கு திருவாரூர்ல போய் பாரு, உனக்கு என்ன காட்சி கிடைக்குதுன்னு அப்படின்னு சிவனார் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே நம்மோட நமிநந்தி அடிகள் உடனே கண்ணு முழிச்சிட்டாராம். முழிச்சிட்டு நேர வீட்டுக்குள்ள வேகமா போயிருக்காரு. அவங்க மனைவியார் குளிக்கிறதுக்கு நீர் எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இவரு குளிக்கல. நேர போய் சிவ பூஜை பண்ணியிருக்காரு. சிவ பூஜை பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குவாராங்க. தூக்கம் எப்படி வரும்? மறுநாள் காலையில திருவாரூர்ல என்ன நடக்கு அப்படிங்கிறது அவருக்கு தெரியணும் இல்லையா? அதனால தூங்கவே இல்லையா. விடிய விடிய எப்படா விடியும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்திருக்காரு. விடிஞ்சிருக்கு. விடிஞ்ச உடனே என்ன பண்ணியிருக்காரு நம்மோட நமிநந்தி அடிகள், நேரா அங்கிருந்து கிளம்பி திருவாரூருக்கு வந்துட்டாரு.
வந்து திருவாரூர் மக்கள் எல்லாம் பார்க்காராம். எப்படி இருக்காங்க தெரியுமாங்க? அவங்கெல்லாம் சிவபூத கணங்களா இருந்திருக்காங்க. ஒளி பிளம்பா தெரியுறாங்களாம். பார்த்த உடனேயுமே இவருக்கு மலைச்சு போயிட்டாராம். உடனே எல்லாரையும் விழுந்து வணங்கியிருக்காரு, பணிஞ்சிருக்காரு, தொழுதுருக்காரு. அவர் வந்து என்னன்னு உண்மையை உணர்ந்த உடனேயும் அந்த சிவபூத கணங்கள் ஒளி பிளம்பு எல்லாமே மறைஞ்சி பழையபடி மக்கள் அவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க. இவருக்கு பெரிய அதிசயமா இருந்திருக்கு. இறைவன் கிட்ட தான் நினைச்சது தவறு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் வந்து ஏம பேரூர்லயே அங்க இருப்பாரு. திருவாரூர்ல இவ்வளவு அதிசயம் நடந்த பிறகு அவர் நேரா அவருடைய குடும்பத்தை அழைச்சிட்டு ஏமப்பேரூர்ல இருந்து திருவாரூருக்கே வந்து அங்கேயே இருந்து கோயில்ல எல்லா திருப்பணிகளையும் செஞ்சிருக்காரு. இப்படியே திருப்பணி செஞ்சிட்டு இருந்திருக்கவரு கடைசியில சிவபதம் அடைஞ்சிருக்காரு. இந்த நமிநந்தி அடிகள் நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோயில்ல வந்து திருப்பணி செய்யறதெல்லாம் பெரிய புண்ணியங்க. அதனால கோயில்ல திருப்பணி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னு வச்சுக்கோங்க, கட்டாயமா அந்த திருப்பணியை நம்ம செய்யணும். அதாவது பெரிய பெரிய கோயில்ல திருப்பணி பண்றதுக்கு 1000 பேர் இருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லாம சில கோயில்லாம் பாத்தீங்கன்னா பாழடைஞ்சு போய் இப்பவும் நிறைய கோயில் இருக்கு. அந்த கோயிலெல்லாம் வந்து விளக்கு போடுறது கூட ஆள் இல்லாம இருக்கு. அப்படி ஒரு கோயிலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த கோயிலை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு அந்த கோயில வந்து விளக்கு வச்சு பாருங்க. நெய் தீபம் தான் வைக்கணுமா அப்படின்னா அந்த கட்டாயம்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம மனசார இறைவனை வேண்டிட்டு நம்ம அன்புங்கிற தீபத்தை ஒரு நெய்ய ஒரு எண்ணெயை விட்டோ நெய்யை விட்டோ எப்படியோ ஒண்ணு ஏத்தி வச்சோம்னு வச்சுக்கோங்களேங்க, நமக்கு மட்டும் அது புண்ணியம் இல்ல, நம்ம தலைமுறைக்கே புண்ணியம் என்று கூறி இன்றைய நாயன்மாரான நமிநந்தி அடிகளாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் உமையம்மையிடமே ஞானப்பால் உண்டவராம். தேவார மூவரில் ஒருவர். ஆமாங்க, சரியா சொன்னீங்க, நம்மோட திருஞான சம்பந்தர் தாங்க. அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.